அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். உழுதுண்டு வாழ்வோமே சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக 1000 சப்ஸ்கிரைபர் அடைஞ்சாச்சுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துட்டு இருக்கிற அன்பர்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கிறேங்க. நாங்கள் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேங்க. நம்ம சேனலில் வர்ற தகவலை வெட்டி அதை வந்து அவங்கவுங்க போடுற மாதிரி எடிட் பண்ணி விவசாயிகளுக்கு பரப்பிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேங்க. இதனால் எனக்கு சந்தோஷந்தாங்க. நல்ல தகவல்கள் விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் போய் சேர்ந்தால் சரிங்க. ஆனால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த தகவல்களையெல்லாம் பரப்புங்க. உலகளவிலேங்க விவசாயத்தில் முதல் முறையாக கெமிக்கல் பொருட்களாக இருந்தாலும் சரிங்க, இயற்கை விவசாய பொருட்களாக இருந்தாலும் சரிங்க, இந்த மருந்து எதுலேயுமே கிடையாதுங்க. இந்த ஒரே ஒரு பொருளானது ஸ்டிக்கர் அல்லது ஒட்டி, Spreader அல்லது பரவி, Penetrator அல்லது ஊடுருவி, Activater அல்லது செயல்படுத்தி, Reactor அல்லது தூண்டி, போலினேட்டர் அல்லது மகரந்த சேர்க்கையை ஊக்குவித்தல், இத்தனை வகையாகவும் செயல்படுதுங்க. இப்படி ஒரு பொருளை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்றைய காணொளியில் இந்த ஒரு பொருளை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோங்க. அதாவது my life style நிறுவனத்தில் இந்தியா குரோ விவசாய பிரிவின் கீழ் பண்டைய பிரிக்ஸா ஆயுர்வேதத்தையும் நவீன நானோ டெக்னாலஜி முறையும் பயன்படுத்தி கண்டுபிடிக்கப்பட்டது தாங்க MI spray plus. MI spray plus என்பது குறைந்த மூலக்கூறு எடை கொண்ட அயனி அல்லாத பாலிஈத்தர் சர்பேக்கண்ட். எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸ்ஸை தனியாக பயன்படுத்த முடியாதுங்க. நம்ம இது வரைக்கும் போட்டிருக்கிற முன்னாடி இருக்கிற காணொலியில் பார்த்தீங்கன்னா எம்ஐ வீரு, எம்ஐ சித்ரா, வைரஸ் ப்ளஸ்ஸு இது மாதிரி பொருள்களோட கலந்து தாங்க எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸ்ஸை பயன்படுத்த முடியுங்க. எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸ்ஸு 100 ml பேக்கிங்கில் கிடைக்குதுங்க. ஒரு லிட்டருக்கு 0.33 மில்லி லிட்டர் போதுமானதுங்க. பார்த்தீங்கன்னா எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸ்ஸை வந்து எதனோட கலக்கிறோமோ அந்த பொருளோட வீரியத்தை 100 மடங்கு அதிகப்படுத்தி கொடுக்கறதாங்க எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸோட வேலைங்க. இப்போது எம்ஐ பூச்சிக்கொல்லிகளான எம்ஐ வீரையும் எம்ஐ சித்ரா கூடயுமே எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸ்ஸை கலக்கி கொடுக்கும்போது ஒரு பூச்சிக்கொல்லியாக செயல்படுதுங்க இது. அதே எம்ஐ ப்ரௌடோட வைராஸ் ப்ளஸ்ஸை கலந்து பயன்படுத்தும் போது நோய்களிலிருந்து தாவரங்களுக்கு அதோட காப்பானாகவும் செயல்படுதுங்க.
குரோமேஜிக் அட்வான்ஸ் மற்றும் ஓலிப்புடன் கலந்து பயன்படுத்தும் போதுங்க தாவரங்களோட வளர்ச்சியை ஊக்குவிப்பானாக செயல்படுதுங்க. இது ஒரு பல்துறை விவசாய பொருளாகும். அனைத்து வகையான சிறிய மற்றும் பெரிய விவசாயிகளுக்கு இதனை பயன்படுத்தலாம். தாவரங்களோட எந்த ஒரு பருவ நிலையிலும் இந்த எம்ஐ ஸ்ப்ரே பிளஸை பயன்படுத்த முடியுங்க. எந்த ஒரு விவசாயமாக இருந்தாலுங்க, அதாவது நாற்று நடும் பொழுது குரோமேஜிக் அட்வான்ஸுடன் எம்ஐ ஸ்ப்ரே பிளஸை கலந்து பயன்படுத்தும் பொழுது நாற்றினுடைய வளர்ச்சி அதிகரிக்குதுங்க. அப்புறம் அடுத்த கட்டமாக முளைப்பு மற்றும் பூ பூக்கிற தருவத்தில் ஓலிஃப் மற்றும் குரோமேஜிக் அட்வான்ஸுடன் கலந்து பயன்படுத்தும் பொழுது அந்த பூக்கள் உதிராமல் கனியாக மாறுறதுக்கு பயன்படுதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கனிகள் அனைத்தும் காய்களாகவோ தானியங்களாகவோ மாறுறதுக்கு ஓலிஃபுடன் எம்ஐ ஸ்ப்ரே பிளஸை கலந்து பயன்படுத்தும் பொழுது விளைச்சல் அதிகமாகுதுங்க. இதனால் விளைச்சல் செழிப்பாகவும் முழுமையாகவும் நடைபெறுதுங்க. இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா தாவரங்களுக்கு நல்ல வலு கிடைக்குதுங்க. தாவரங்களோட வளர்ச்சி நல்லா இருக்குதுங்க. இதனால் நமக்கும் விளைச்சல் அதிகமாக கிடைக்குதுங்க. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன் பாருங்க. இப்போ தக்காளி நட்டாச்சுங்க, பூ பிடிக்கிறனால வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வழக்கமாக என்ன பண்ணுவோங்க, ப்ரோமேஜிக் அட்வான்ஸும் ஓலிப்பும் கலந்து பயன்படுத்துவோங்க. சிலர் வந்து முன்னெச்சரிக்கை என்ன பண்ணுவாங்க, ஒய்ராஸ் ப்ளஸ்ஸும் எம்ஐ ப்ரௌடும் கலந்து அடிப்பாங்க. இப்போ இந்த 4 பொருட்களோடையும் எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸ்ஸை கலந்து பயன்படுத்தும் பொழுதுங்க இந்த 4 பொருட்களோட தனித்துவமும் குறையாதுங்க. அப்போது அதனோட வீரியத்தையும் அதிகப்படுத்தி கொடுக்குங்க. தாவரங்களோட எந்த இடத்துல இது பட்டுதுனாலும் அங்கே ஒட்டிக்குங்க. அப்போ தாவரத்தோட முழுமைக்கும் பரப்பி விடக்கூடிய வேலையை எம்ஐ ஸ்ப்ரே பிளஸ் செய்யுதுங்க. 4 பொருட்களோட ஆற்றலும் குறையாமல் தாவரத்திற்குள்ள எளிதாக ஊடுருவி செல்வதற்கு இந்த எம்ஐ ஸ்ப்ரே பிளஸ் பார்த்திங்கன்னா மிகவும் உதவியாக இருக்குதுங்க. இது மட்டும் இல்லாமங்க தேன் பூச்சியை நம்ம தோட்டத்துக்கு கவர்ந்தெழுக்குதுங்க. நம்ம தோட்டத்தில் மகரந்த சேர்க்கையை ஊக்குவிக்குதுங்க. இப்படி ஒரு அற்புதமான பொருளை விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்துறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இந்த இந்தியாக்ரோ விவசாய பொருட்களை பெறுவதற்கு அருகிலுள்ள இந்தியாக்ரோ முகவர் அணுகுங்க. இல்லைன்னா எங்கள் வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதிரி நல்ல நல்ல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யுவமணி. நன்றி, வணக்கம்.